கிழக்கு கொளத்தூர் சாலை வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதினொன்றாம் ஆண்டு விழா சென்னை ஜி கே எம் காலனி ஸ்ரீ வசந்த மகாலில் சங்க தலைவர் டி வின்சென்ட் தலைமையில் நடைபெற்றது விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ஆர் ரமேஷ்குமார் மாநில பொருளாளர் வி என் ராஜா சென்னை மண்டல தலைவர் அருணாச்சல மூர்த்தி தலைமை நிலைய செயலாளர் கே குழந்தைவேல் மாநில செய்தித் தொடர்பாளர் எம் பி ரமேஷ் மாநில சட்ட ஆலோசகர் வி ராம்குமார் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் ஏ ஜெயராமன் வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் டி லூர்துராஜ் உள்ளிட்டோரும் பங்கேற்று உரையாற்றினர் விழாவிற்கு ஜேம் சி கிருஷ்ணமூர்த்தி ஜே சி யுவராஜன் எம் வேல்பாண்டியன் எம் நாராயணன் எம் அழகர்சாமி டி ஜெபராஜ் ஆர் பெருமல் ஆர் ஜெயக்குமார் சங்க துணை செயலாளர் ஐ ஜெயராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சங்க துணைத் தலைவர் எஸ் கூலி பாண்டியன் வரவேற்புரை நிகழ்த்தினார் சங்க பொது செயலாளர் ஆர் வளன் ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார் சங்க பொருளாளர் ஜி அமிர்தராஜ் வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பித்தார் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கிழக்கு குளத்தூர் சாலை வியாபாரிகள் சங்கத்தினுடைய பன்னிரெண்டாவது பதினோராவது ஆண்டு விழாவிற்கு வெகு திரளாக சங்கத்தின உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் இந்த சங்கத்திலிருந்து ஏற்கனவே நடைபெற்ற நடைபெற்ற அம்மையார் நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்துள்ள கடை வாடகைக்கு ஜிஎஸ்டி அடிப்படையில் சென்ற வாரம் மிகப்பெரிய அளவில் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின நிர்வாகிகள் நிறைய பேர் கலந்து கொண்டனர் எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பினுடைய அந்த ஆர்ப்பாட்டம் டெல்லி வரைக்கு எதிரொலித்தது குறிப்பா ராஜஸ்தானில் நடந்தாவது கவுன்சிலிங் கூட்டத்தில் தமிழகத்தில் இருந்து எங்களுடைய நிலையை எடுத்து அவர்கள் செவி சாய்த்து அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததோ அதே மாதிரி கவுன்சிலிங் கூட்டத்தில் படை நடத்தக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி தள்ளுபடி செய்துள்ளனர் அதனால மத்திய அரசுக்கு அந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக ஒரு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம் குறிப்பாக மாநிலத்தினுடைய மாநிலத்தினுடைய முதல்வர் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து எல்லா வணிகர்களை கோரிக்கைகளை ஏற்று நிறைய சலுகைகளை செய்து கொண்டிருந்தனர் ஆனால் இப்பொழுது மாநகராட்சியினுடைய உரிமம் பல் ஏற்றப்பட்டுள்ளது அதை இந்த நேரத்தில் தமிழக முதல்வர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்களுடைய பேரமைப்பின் சார்பாக அந்த உயிர்த்தப்பட்ட வணிக உரிமத்தை உடனடியாக பரிசீலனை செய்து உடனடியாக அதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்திலேயே தெரியப்படுத்தியுள்ளோம் ஒவ்வொரு முறையும் தமிழக முதலாளர்களுக்கு கோரிக்கைகளை வணிகர் சங்கத்திலிருந்து கொடுக்குறோம் அது ஒன்றுமே சரியாக செய்ய முடியாத நிலை இருக்கிறது குறிப்பாக தடை நடத்தக்கூடிய ஓய்வூதியம் ஐயா கலைஞர் அவர்கள் வந்து வணிக நல வாரியத்தை கொண்டு வந்தாங்க அந்த வணிக நல வாரியத்துல கடை நடத்தக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அது பயன்பாட்டாக இருந்தது ஆனால் அன்று இருந்த நிலை இந்த இல்லை ஒவ்வொரு பேரும் தமிழக முதல்வர் என்றால் காப்பீடு திட்டம் பாரத பிரதமர் என்றால் காப்பீடு திட்டம் இப்படி வந்துள்ள நேரத்துல வணிக நல வாரியத்துல ஒரு விபத்துல இறந்தாங்கன்னா ரெண்டு லட்சமா இருக்கிறத பத்து லட்சமாக ஓடிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு கேட்டுக்கொள்ளப்படுகிறது வணிக வணிக நல வாரியத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்றால் உரிமம் பெற வேண்டும் அந்த உரிமம் பெற்றாலே வணிக நல வாரியத்துல உறுப்பினராக ஆயிட்டாங்கிற ஒரு நிலையை அரசு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஏற்கனவே மண்டல வாரியாக ஒவ்வொரு மண்டலத்தின் சார்பாக எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகங்கள் பேரமைப்பு மாநாடு உள்ளது ஏற்கனவே தூத்துக்குடி மண்டல மாநாடு நடத்தப்பட்டது அது மிகப்பெரிய அளவுல தென் மண்டலத்துல எழுச்சியாக பேசப்பட்டது அதை அடுத்து நெல்லையில் நெல்லை மண்டலம் சார்ந்து குறிப்பா பதினெட்டு பதினஞ்சு மாவட்டத்தை உள்ளடக்கி நெல்லையில மிகப்பெரிய அளவுல ஜனவரி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி அன்று இருபத்தி ஆறு அன்று ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நெல்லையில மிகப்பெரிய அளவுல மாநாடு நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் வரக்கூடிய மே ஐந்து மாநாடு சென்னையில தான் நடக்கும் இந்த நேரத்துல தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம் அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய சங்கம் மிகப்பெரிய அளவுல பலமா இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன் மாநகராட்சி குறிப்பா ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழக முதல்வர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளா இந்த நேரத்தில் தெரிஞ்சு தெரியப்படுத்துறோம் கடையில குப்பை போட்டா வரி மாநகராட்சியினுடைய தொல்லைகள் பேரூராட்சி நகராட்சி இப்படி தமிழக முதல்வர் இருக்கக்கூடிய கடை நடத்தக்கூடிய வணிகர்களுக்கு மிகப்பெரிய அளவுல தொல்லை கொடுத்துருக்காங்க அதிகாரிகள் அப்படி அதிகாரிகள் அத்துமீறல் நடந்தால் தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு உண்மையிலேயே சும்மா இருக்காது மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை நடத்தும் இந்த நேரத்துல தமிழக முதல்வர்களுக்கு தலைமையால வேண்டுகோளை வைக்கிறோம் அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு மண்டல வாரியாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுங்கிறது தெரிவித்துக் கொள்கிறோம் செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிந்தலையும் கிளிக் பண்ணிடுங்க